வீரர்கள் வாங்க. இந்த காலைக்கு மாலை மரியாதை செய்வதற்காக
ஏன் ஏன்
ஊர்குளத்தான்பட்டியை சேர்ந்த இளைஞர்களும் பொதுமக்களின் சார்பாக திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலைக்கு மாலை.
நாயகனா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஊர்குளத்தாம்பட்டி வடமஞ்சு வெட்டு களத்திலே
வருகின்ற ஒன்னு ஆறு இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை அன்று Sivagangai மாவட்டம் அமராவதி நாடு மேலமகாணத்தில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வருகின்ற இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று Sivagangai மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பணகுடியில் மாபெரும் வடமாடு மஞ்சள் நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பான முறையிலே
தீபக் ஒரு நிமிஷம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டே இருக்கின்றன.
தம்பி தம்பி பின்னாடி கொட்டாய பிடிச்சி தொங்குறவங்க யாரு? லத்தி கம்பு பின்னாடி வருது.
திருச்சி கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
விலகிறியா? லத்தி கம்பு பின்னாடி வருது. முன்னாள் மாடுபிடி வீரர் சுப்பு முஸ்தபா சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்னு.
திருச்சி புறநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? Sivagangai மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சோழ பட்டியா கோசி குறிச்சியா காளையா?
இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று Sivagangai மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடியில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயம் களத்திலே மிக துடிப்போடு விளையாடி கொண்டிருக்கின்றார். திருச்சி மாவட்டம் திருச்சி கோசைக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களை மிக துடிப்போடு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக
எல்இடி டிவி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
சிறப்பு பரிசாக ஐம்பதனாயிரம் ரூபாய் பெறக்கூடிய எல்இடி டிவி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கொட்டாயா பிடிச்சி தொங்குறோம்னு சொன்னா கொஞ்சம் கூட திமாக் இல்லையா?
பரிசு தொகை வெல்வதற்கு திருச்சி கோசை குறிச்சியா சோழ பட்டியா?
மேலும் இந்த மாட்டிற்கு காரைக்குடி வழக்கறிஞர் கீரனூரை சார்ந்த வேல்முருகன் பிஏபிஎல் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களே, பரிசு தொகை வெல்வதற்கு எல்இடி டிவி வெல்வதற்கு கடைசி பத்து நிமிடம்.
Last for ten
கடைசி பத்தே
கடைசி பத்து நிமிடம். ஜோர கைதட்டலாம், விசிலடிக்கலாம்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிடலாம்.
எல்இடி டிவி வெல்வதற்கு
எல்இடி டிவி பெறுவதற்கு
கோச குறிச்சியா,
சோழம் பட்டியா, கோச குறிச்சியா, சோழம் பட்டியா,
Sivagangai மாவட்டமா, Sivagangai மாவட்டமா,
திருச்சி மாவட்டமா?
நாட்டினுடைய உரிமையாளரா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்ற கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இவ்விழாவிற்கு வருகின்ற கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருகளத்தை அலங்கரிப்பதற்காக வருகை தந்து விட்டார்கள்.
பழங்குப்பட்டி எஸ் எம் கே அவினாஷ். கடைசி நான்கே நிமிடங்கள். பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி நான்கே நிமிடம். பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி நான்கே நிமிடம். இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை வெல்வதற்கு ஏ கோவில் பட்டியா கலுங்கு பட்டியா, ஏ கோவில் பட்டியா கலுங்கு பட்டியா, காளையா காளை ஏர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன. ஏ கோவில்பட்டியை சேர்ந்த விஜயநாளி பாண்டி அவர்களது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. நான் எப்படி அந்த காலை அடக்கியே வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள். எங்க மாத்துவோம்? கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது. வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.